வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 1 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் அறிவுதான் ஆயுதம் என்று பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். பொதுவாக நாம் சொல்ல கேட்டிருக்கிறோம், பிறரை வெல்வதற்கு அன்புதான் சரியான ஆயுதம் என்று. ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், உன்னையே நீ வெல்வதற்கு, உன் வாழ்க்கையை வெல்வதற்கு சரியான ஆயுதம் அறிவுதான் என்று சொல்கிறார். எப்படி? அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட சிக்கல்களை நாம் எதிர்கொள்கிறோம். அவ்வாறு சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது அவசர கதியில், துரித கதியில் ஏதேதோ செய்து சிக்கல்களை இன்னும் இடியாப்ப சிக்கல்களாக மாற்றிக்கொள்கிற நிலையினைத்தான் நாம் பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், அந்த நேரத்தில் நாம் சரியான முறையிலே, சரியான அளவிலே நம்முடைய அறிவினை சரியான திசையிலே பயன்படுத்தவில்லை என்பதுதான் அதற்கான காரணமாக இருக்கிறது. எனவே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள், வாழ்க்கையில் வெல்வதற்கு, சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு அங்கே உன்னுடைய அறிவுதான் ஆயுதமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறார். சில பேர் நினைப்பார்கள், ஒரு வீடு கட்ட வேண்டும், வீடு கட்டினால் எல்லா சிக்கல்களும் எனக்கு தீர்ந்து போகும் என்பார்கள். ஆனால் அங்கேதான் சிக்கல்கள் ஆரம்பிக்கிற நிலை பார்க்கிறோம். அதேபோல் பொண்ணுக்கு கல்யாணம் முடித்து விட்டால் என்னுடைய சிக்கல்களெல்லாம் தீர்ந்து விட்டது என்று நினைப்பார்கள். ஆனால் அங்கிருந்து தான் சிக்கல்கள் தொடங்குவதை பார்க்கிறோம். இப்படியாக ஒருவர் நினைப்பார், 2 ஏக்கர் நிலம் வாங்கி அங்கே விவசாயம் செய்தால் என்னுடைய கவலைகள் எல்லாம் ஒழிந்தன என்று நினைப்பார். ஆனால் அங்கேதான் கவலைகள் ஆரம்பிப்பதையும் பார்க்கலாம். எனவே எது எப்படி இருந்தாலும், அது எந்த வகையிலே சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு ஆயுதமாக நம் அறிவையை பயன்படுத்த வேண்டும் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எதிர்பார்ப்புகள், தேவையற்ற அந்த ஆசைகளை வளர்த்து கொள்ளுதல் என்கிற அந்த நிலையெல்லாம் போக்குவதற்கு நம்முடைய அறிவைத்தான் பயன்படுத்த வேண்டும் ஆயுதமாக. அப்போதுதான் நாம் வாழ்வில் எந்த நேரத்திலும் இனிமையாகவும் அமைதியாகவும் நிறைவாகவும் வாழ முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.